Praise the Lord. அன்பான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெற்றியின் வல்லமை ஊழியத்தின் சார்பிலும் எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனதார சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, கடந்த வருஷம் அருமையாக கர்த்தருடைய அன்பு நம்மோடு கூட இருந்து அதிசயமாய் நடத்தி வந்தது. கிருபையாக இந்த புதிய வருஷத்துல அடியெடுத்து வைக்கும்படி உதவி செய்திருக்கிறார். இந்த வருஷத்திலும் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் தயவும் அதிகம் அதிகமாய் நம்மை சூழ்ந்து கொள்ள போகிறது. இந்த புதிய வருஷத்துல தியானிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைக்கு நேரம் நாம் கடந்து செல்வோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். ஹல்லேலூயா. இந்த புதிய வருடத்திற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களோடு தான் இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் பேச போகிறார். உங்களுக்கென்று இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? தேவனுடைய வார்த்தையின் வழியாக தான் நாம் தேவ மகிமையையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த வார்த்தையை உங்களுக்கென்று நீங்கள் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, தேவன் ஒரு மனிதனை குறித்தும் அவனுடைய வாழ்க்கையை குறித்தும் மிகவும் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். ஏன் தெரியுமா? அந்த மனிதனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, முன்னேற்ற பாதையில் இருக்க வேண்டும், வறட்சி அற்றதா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனாலதான் இந்த புது வருஷத்துல கர்த்தர் நமக்காக இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டுவார்கள் என்று. இந்த புது வருஷத்துல அநேக வருடங்களாய், நாட்களாய், மாதங்களாய் பாழா போன காரியங்கள் மேல கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தை வைக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில உங்க கரத்துல கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை வைக்கிறார். ஏன் தெரியுமா? இந்த வார்த்தையில் என்ன இருக்கிறதோ இதுதான் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட போகிறது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையில கர்த்தர் நம்மிடத்துல சொல்லுகிறார், நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை நீங்கள் கட்டுவீர்கள் என்று. அப்படியானால் அதற்குரிய வல்லமையும் பலனும் கர்த்தர் உங்கள் கரத்துல வைக்கிறார். உங்களுடைய உள்ளத்தை, உங்களுடைய ஆவியை ஏவி எழுப்பி விடுகிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, என் வாழ்க்கையில நெடுங்காலமாய் பாழா போச்சு, அநேகவைகளை இடிக்கப்பட்டு போச்சு, மாணவைகளாய் ஆகிவிட்டது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அது எதனால? ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் பலவீனமாய் மாறி போனேன், என் குடும்ப வாழ்க்கை தாறுமாறாய் இருந்தது, அதனால ஒரு மனமாய் சில காரியங்களை கட்டி எழுப்ப முடியல. என் பலவீனத்தினால சிலவைகளை நன்றாய் குடும்பத்துல நடத்த முடியல அப்படின்னு நீங்க கலங்கி கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளைகளை உங்களோடு தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். இப்படி அநேக சூழ்நிலைகளால என்னால முடியாது, பாழாய் போனது பாழாய் போனதுதான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்களை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. பாழாய் போனவைகளை நீங்கள் கட்டுவீர்கள். ஹல்லேலூயா. யாரால் இடிக்கப்பட்டது? ஒரு சில அன்பாய் நேசித்தவர்கள் அநேகர் உங்கள் வாழ்க்கையில் வந்தார்கள். ஒரு சில நாட்களுக்குள்ளாக எதிரியை போல சத்துருக்களாய் பகைவர்களாய் மாறினார்கள். அவர்கள் நிமித்தமாய் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில பகுதிகள் பாழாய் இடிக்கப்பட்டது. எதிராய் எழும்பவும் அநேக சூழ்ச்சிகள் நிமித்தமாய் நீங்கள் எழும்ப முடியாமல் ஆகிவிட்டது. அது மாத்திரமல்ல, சில துஷ்ட வல்லமைகள், பிசாசின் கிரியைகள், அந்தகார கிரியைகள்னால, சாபங்களினால உங்களுடைய வாழ்க்கை நெடுங்காலமாய் பாழாய் போய்விட்டது. சில பகுதிகள், சில காரியங்கள் பாழாய் போய் அதை எழுந்து கட்ட முடியல. இப்படி பல சூழ்நிலையில கண்ணீரோடு கவலையோடு இனிமே இதை எப்படி செயல்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? சில காரியங்கள் ஏன் பாழாய் போய்விட்டது தெரியுமா? முறுமுறுப்போடு சில காரியங்களை நீங்கள் ஆரம்பித்தீர்கள். முறுமுறுப்போடு பேசக்கூடாத வார்த்தைகளை, அவிசுவாச வார்த்தைகளை சொல்லி ஆரம்பித்தீர்கள். நன்மையே நான் பார்க்கிறேன் என் வாழ்க்கையிலன்னு சொல்லி நீங்க என்ன நினைச்சிட்டீங்க தெரியுமா? தேவனே இல்லைன்னு சொல்லி தேவனை விட்டு தூரமா போயிட்டீங்க. தேவனை நம்ப வேண்டியதுக்கு பதிலாக நம்பாம போனீங்க. இதனால எதுவுமே என் வாழ்க்கையில நடக்கலன்னு நெடும் காலமாய் பாழாய் போய்விட்டது. இடிந்து போய் சரிந்து போன நிலையில நான் இருக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோடு தேவன் சொல்லுகிறார், நெடும் காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை இடிப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவீர்கள். கர்த்தர் மறுபடி நீங்க முடியாத அந்த நிலை என்று இவ்வளவு நேரம் சொன்னோமே, அந்த நிலையில இருந்து உங்களை புதிதாக மறுபடி வளர்ச்சிக்கு நேராக நல்ல நிலையிலே கட்டி எழுப்பும்படியாக உங்க கரத்தை கர்த்தர் ஆளுகை செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் இந்த வார்த்தையானது உங்கள் குடும்பத்தில் நிறைவேற போகிறது. தேவ பிள்ளைகளை உங்க வாழ்க்கையில நிறைவேற போகிறது. ஆகவே நீங்கள் இனி கலங்கி அங்கலாய்த்து கண்ணீரோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வருஷத்துல கர்த்தர் அனுகூலமான காலத்தை வைக்கிறார். இவ்வளவு நாட்கள் எழுப்ப முடியாத ஊழியங்கள், அநேக ஊழியங்களை செய்யணும்னு ஒருவேளை நீங்க பிரயாசப்பட்டிருக்கலாம். அந்த ஊழியங்களை செயல்படுத்த முடியாம போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த புதிய வருஷத்துல அந்த ஊழியங்களை உங்க கரத்தினால உங்களாலவே செயல்படுத்தி ஆரம்பிக்க போகிறார். அதோடு அல்ல, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையானது அது இடிந்து கிடந்தது. ஜெப வாழ்க்கை, தேவ சமூகத்தில் உட்கார வேண்டிய நீங்கள் அநேக நேரம் எங்கெங்கோ போய் உங்களுடைய நேரங்களை செலவிட்டீர்கள். உங்களுடைய ஆவிக்குரிய அலங்கமானது அது மறுபடியுமாய் நல்ல நிலையில் கட்டப்பட போகிறது. ஆகவே இந்த வருஷத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நெடும் காலமாய் பாழாய் கிடந்தவைகளை நீங்கள் கட்டுவீர்கள். தேவ பிள்ளைகளை புலம்பிக் கொண்டு கண்ணீரோடு, இதெல்லாம் நடக்குமா சிஸ்டர் அப்படின்னு கேக்குறீங்களா? இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேக்குறீங்களா? இது என்னால் அல்ல, கர்த்தர் ஒருவரே நடத்த போகிறார். நல்வழியில் நடத்தி உங்களுக்கு பாழானவைகளை அவர் எடுத்து நன்மையாய் கட்டி நிறைவேற்ற போகிறார். வளர்ச்சிக்கு நேரா ஒரு நல்ல நிலையில இந்த வருஷத்துல நம்மையும் நம் குடும்பங்களையும் கர்த்தர் நிறுத்த போகிறார். இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி செபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த எங்கள் நல்ல பரலோக தகப்பனே, அருமையான இந்த புத்தாண்டிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு விளம்பினீரப்பா. ஆண்டவரே, அநேக உள்ளங்கள் காயத்தோடு கண்ணீரோடு கூட எனக்காய் கர்த்தர் என்ன பேசுவார் என்று எதிர்பார்ப்போடு கூட அமர்ந்திருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். இது ஒரு தீர்க்க தரிசனம் உள்ள வார்த்தையாய் கர்த்தருடைய வாழ்க்கையில நிறைவேற்ற போகிறீரப்பா. இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா ஆண்டவரே? நெடும் காலமாய் என்னால இதை செய்ய முடியல, என் குடும்பத்தை கட்ட முடியல, செயல்படுத்த முடியல என்று பல நிலையில கலங்கி கொண்டிருக்கிற இவர்களை கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்கிறதற்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறப்பா. இப்பொழுதே உம்முடைய உன்னத ஆவியும் வல்லமையும் பலனும் தம்முடைய ஜனங்களை ஆட்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஓ, இந்த வருஷத்தில் அனுகூலமான காலம், ஓ நிறைவேற போகிற கட்டி எழுப்ப போகிற காலம். ஓ கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிறதற்காய் நன்றி. ஓ நன்றி ஆவியானவரே, உம்முடைய பிரசன்னம் வெளிப்படுகிறது. ஒவ்வொருவரை கேட்டு ஜெபத்தில் இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் அப்பா உங்களுடைய புதிதான ஆசீர்வாதம் பொழிந்து கொண்டிருக்கிறது அப்பா. புதிதாய் கட்டுவார்களாக அப்பா. அந்த வருஷத்துல சுகம், பலன், ஆரோக்கியம், ஆசீர்வாதங்களோடு கூட உடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருப்பார்களாக. எல்லா தீமைகளும் இந்த வருஷத்துல பிள்ளைகளுக்கு நன்மைகளாய் மாறுவதாக. தகப்பனே, உம்மை முன்வைத்து நாங்கள் கடந்து செல்கிறோம் அப்பா. எங்களுக்கு முன்பதாய் நீர் செல்வீராக இயேசப்பா. உம்முடைய வல்லமையின் கரம் ஒவ்வொரு மேல் அமர்கிறதற்காய் நன்றி. தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.